வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய டெட் பேப்பர் டூல L C M H C Fல இந்த டைப்ல ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. கொஸ்டின் எப்படி இருக்கும் பாருங்களேன். நூத்தி எட்டு மற்றும் இருநூத்தி முப்பத்தி நாலு ஆகியவற்றின் மீ போ அதாவது மீப்பெரு பொது வகுத்தி H C F வந்து இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு என்ற வடிவத்தில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு யாது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. இதே மாடல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதே மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து நியூ புக்ல புக் பேக்ல இருக்குது. ஆனால் இது அடிக்கடி கேட்குறாங்க. கண்டிப்பாக டெட்டு பேப்பர் டூலையும் கேட்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்லையும் இதே மாடல் கொஷின் கேட்டிருக்காங்க. பார்க்கலாமா? ரெண்டு கொஷின் நான் சொல்லிடுறேன். ஒரு கொஷின் நீங்கள் ஹோம் ஒர்க் போடுங்க. வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன கொஷின் சொல்றாங்க இது பாருங்களேன். அதாவது நூற்றி எட்டுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் நான் H C F எடுத்தா அதோட ஆன்சர் இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு வருதான். அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன? இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்க்கலாமே. இப்போ நான் என்ன பண்றேன், அஞ்சுக்கும் பத்துக்கும் நான் H C F எடுத்தா ஓரஞ்சு அஞ்சுன்னு வரும், இது ஈரஞ்சு பத்துன்னு வரும். அப்போ அஞ்சுக்கும் பத்துக்கும் நான் H C F எடுத்தா அஞ்சுன்னு ஆன்சர் வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த மாதிரி சொல்லிட்டாங்களா ஓகே. ஆனா இதுக்கு பதிலா, அதாவது இப்போ அஞ்சுன்னு சொல்றதுக்கு பதிலா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா, இதை பாருங்களேன். அதாவது ஏழு எக்ஸு மைனஸ் மூணு ஏழு எக்ஸ் மைனஸ் ரெண்டு இப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. சொல்றது புரியுதுங்களா? இப்படி தான் கேட்பாங்க. சரி, இப்போ இது எப்படி சார் போடலாம் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் என்ன பண்ணுறதெல்லாம் அழிச்சு விட்டுறேன். முதல்ல இந்த நூற்றி எட்டுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் H C F கண்டுபிடிக்கலாம். ஹெச்சிஎஃப்க்கான ரூல் என்ன? எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்க? ரெண்டு நம்பர். ரெண்டு நம்பருக்கு ஒரு டான வகுத்தல் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த ரெண்டு நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், வராது அப்படின்னா ஆன்சர் ஒன்று மாறிடும். கரெக்டா? கரெக்ட். இப்போ இரநூத்தி எட்டு இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு இருக்கு. எனக்கு வந்து பெருசு பெரிய நம்பர் போனாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல பாதியாக்க முடியுதா, ரெண்டாவது வாய்ப்பாடில் வருதா அப்படின்னு பாருங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன், ரெண்டாவது வாய்ப்பாடில் வருதான்னு பார்க்குறேன். அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நூற்றி எட்டில் பாதி ஐம்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி நாலில் பாதி நூற்றி பதினேழு. ஸோ ரெண்டு நம்பர் வந்துருச்சு. அதாவது ரெண்டாவது வாய்ப்பாடில் ரெண்டு நம்பரும் வருது. இதுக்கான மீனிங் என்ன? அதாவது எந்த வாய்ப்பாடில் வருதோ அதை இங்கே எழுதிக்கணும். இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடில் நூற்றி எட்டுன்றது ஐம்பத்தி நாலாவது, அதாவது ஐம்பத்தி நாலு ரெண்டு நூற்றி எட்டு, நூற்றி பதினேழு ரெண்டு இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படின்னு ஒரு புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஓகே சரிங்களா? இப்போ ஒரு ஸ்டெப் இறங்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இப்போ புதுசாக எனக்கு ஐம்பத்தி நாலு நூற்றி பதினேழுன்னு வந்திருக்கு. இந்த ரெண்டு நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வகுப்படும், ஒரு வாய்ப்பாடில் வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா இங்கே ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும். கரெக்டாக ஐம்பத்தி நாலு நூற்றி பதினேழும் ரெண்டாவது வாய்ப்பாடில் வராது, ஏன்னா பாதியாக முடியாது. மூணாவது வாய்ப்பாடில் வருதான்னு பார்ப்போம், இல்லைன்னா பார்க்கலாம். மூணாவது வாய்ப்பாடு நான் ட்ரை பண்ணால் அங்கே பாருங்க, ஒரு மூணு மூணு, அஞ்சில் மூணு போனால் மீதி ரெண்டு இருக்குது, பக்கத்தில் போட்டால் என்ன எட்டு மூணு இருபத்தி நாலு அப்படின்னு வருது. நெக்ஸ்ட் இங்கே ட்ரை பண்ணி பார்க்குறேன், மூணு மூணு ஒம்பது, பதினொன்று ஒன்றில் ஒம்பது போனால் மீதி ரெண்டு இருக்குது, பக்கத்தில் போட்டால் ஒம்பது மூணு இருபத்தேழு, முப்பத்தி ஒம்பது முப்பத்தொம்போதுன்னு வருது. கரெக்டாக முப்பத்தி ஒம்பது. இப்போ நமக்கு புதுசாக பதினெட்டு ஒன்பதுன்னு கிடச்சிருக்கு. இதுக்கு ஒரு டானா வகுத்தல் போடுறேன். டானா வகுத்தல் போட்டு இந்த பதினெட்டு முப்பத்தொம்பது ஒரு வாய்ப்பாட்டில் வருமானு பார்த்தா கண்டிப்பாக மூணாவது வாய்ப்பாட்டில் வரும். கரெக்டாக மூணாவது வாய்ப்பாட்டில் வருது. எதில் வரும் பாருங்க, ஆறு மூணு பதினெட்டு, ஓர் மூணு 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 ஒம்பது, ஸோ ஆறு பதிமூணு கிடைக்கும். இந்த இடத்துல இந்த பதிமூணுன்றது பிரைம் நம்பரு, அப்போ ஆறும் பதிமூணும் ஒரு வாய்ப்பாடில் வராது. அதனால இதோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. எவ்வளோதாங்க, பெருசெல்லாம் கிடையாது. ஓகே, இது வரைக்கும் புரியுதா? இப்போ வெளியில அவுட்டர்ல இங்க வெளியில இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு மூணு மூணு இதை பெருக்குனா அதான் ஹெச்சிஎஃப். அப்போ நான் என்ன பண்றேன், இங்கே ஹெச்சிஎஃப்னு போடுறேன். ஹெச்சிஎஃப்னு போட்டுட்டு என்னென்ன நம்பர் கிடைச்சிருக்கு நமக்கு, ரெண்டு மூணு மூணு கரெக்டா? அப்போ ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு சரிங்களா? அப்போ ஈர் மூணு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு அப்படின்னு வருது. அப்போ இந்த நூற்றி எட்டுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் ஹெச்சிஎஃப் எடுத்தா பதினெட்டுன்னு வருது. இவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இது பதினெட்டுன்றது ஆன்சர் ஓகே. ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பதினெட்டுன்னு சொல்லாம அதுக்கு பதிலா இருபத்தி மூணு எக்ஸ், நான் இங்க இருந்து எழுதுறேன், இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் என்ன கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தி ஒன்னா இருங்க பார்த்துருவோம் அதையும். எஸ் ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா, இதுதான் ஹெச்சிஎஃப்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் எக்ஸோட வேல்யூ இதில் அப்ளை பண்ணா, எக்ஸோட வேல்யூ இதில் போட்டால் இருபத்தி மூணா கூட அந்த நம்பரை பெருக்கி ஐம்பத்தி ஒன்றில் கழிச்சா பதினெட்டுன்னு வரணும். இதாங்க முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. முதல்ல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிருங்க. ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிட்டோம்னா இங்கே இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு சொல்லிருக்காங்க இல்லையா, ஈக்குவல் டு பதினெட்டுன்னு போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இதுக்கு என்ன சார் பண்றது, இதெல்லாம் எத்துமோ போடணுமான்னா அதெல்லாம் தேவையில்லை. இங்க பாருங்க, ரொம்ப சிம்பிளா சொல்றேன் பாருங்க. என்னன்னா இப்போ ஆப்ஷன் இருக்கவே இருக்குது. ஆப்ஷன் ரெண்டு மூணு இதுவா இல்லை இல்லை இது இது இங்க பாருங்க மூணு ரெண்டு நாலு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டேன், பெரிய நம்பர் எடுக்காதீங்க, சின்ன நம்பர் எடுக்காதீங்க. இப்போ ஆப்ஷன்ல சின்ன நம்பர் ரெண்டு அது வேணாம்.
பெரிய நம்பர் அஞ்சு, அதுவும் வேணாம். ஒன்று மூணு எடுங்க, இல்லைன்னா நாலு எடுங்க. நான் மூணு எடுக்கிறேன். சரிங்களா? இப்போ எக்ஸோட வேல்யூ இந்த இடத்துல நான் மூணு அப்படின்னு வைக்கிறேன். மூணுன்னா என்ன அர்த்தம்? இருபத்தி மூணு மூணு முறை போடணும். இது மூணு முறை மனசுலேயே கொடுங்க. இருபத்தி மூணு இருபத்தி மூணையும் கூட்டினா நாற்பத்தாறு, நாற்பத்தாறு ஒரு இருபத்தி மூணையும் கூட்டினா அறுபத்தொம்போது. கரெக்டா? அப்போ அறுபத்தொம்போது மைனஸ் ஐம்பத்தொன்று, அறுபத்தொம்போதுல ஐம்பத்தொன்று கழிச்சா பதினெட்டுன்னு வருது. அப்போ ஆன்சர் அவ்வளோதான். புரியுதுங்களா? அது பாருங்க, ஒன்றும் கிடையாதுங்க. நான் என்ன பண்ணுறேன் நல்லா தெளிவாக சொல்கிறேன். இந்த நூற்றி எட்டுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிங்க. ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா எனக்கு பதினெட்டுன்னு வருது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க? அப்படி சொல்லலை, இந்த ஹெச்சிஎஃப் வந்து இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், எந்த நம்பர், அதாவது எக்ஸோட வேல்யூ ஆப்ஷன் இருக்கு, ஆப்ஷன்ல இருக்கிற மதிப்பு எக்ஸோட மதிப்பு இங்கே அப்ளை பண்ணி நான் சுருக்குனா கழிச்சா பெருகி கழிச்சா எதுக்கு பதினெட்டு வருதோ அதான் ஆன்சர். இவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஓகே, கிளியரா புரியுதா? மேபி கொஞ்சம் புரியாம இருக்கலாம். இந்த கணக்கு பார்த்தா தெளிவாக புரிஞ்சிடும். இந்த பாருங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நானூத்தி ஐம்பது மற்றும் இருநூத்தி பதினாறு ஆகிய ஆகியவற்றின் மீ மீப்பெரு பொது வகுத்தி இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னு, அதே நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்காங்க, ஆனால் இங்கே மட்டும் வேற. ஓகே, என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு. அப்போ இதில் என்னன்னா நானூற்றி ஐம்பதுக்கும், இருங்க இதை அழிச்சிடலாம், நானூற்றி ஐம்பதுக்கும் இரநூத்தி பதினாறுக்கும் நான் என்ன பண்ணணும்? ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஸோ ஹெச்சிஎஃப்க்கான ரூல் என்ன? டானாவகத்தில் எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும். ஒரு வாய்ப்பாடில் வந்தால் தான் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும். அப்படி பார்த்தா அங்கே பாருங்க, நானூற்றம்பது இரநூத்தி பதினாறு மூணாயிரம் வாய்ப்பாடில் முதல் ட்ரை பண்ணுறேன். மூணாயிரம் வாய்ப்பாடு போடுமா? ஓர் மூணு மூணு, நாலில் மூணு போனால் மீதி ஒன்று இருக்குது, பக்கத்தில் போட்டால் பதினஞ்சு, ஐ மூணு பாஞ்சு, அந்த ஜீரோ அப்படியே போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, ஏழு மூணு இருபத்தொன்று, ஈர் மூணு ஆறு, எழுபத்தி ரெண்டு. அப்போ மூணாயிரம் வாய்ப்பாடில் வந்துருச்சு. புரியுதா? இது புரியுதுங்களா? நெக்ஸ்ட் இப்போ இது என்ன பண்ணலாம்? மறுபடியும் பாருங்க, இந்த எழுபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பதுன்றதால அதே மூணாயிரம் வாய்ப்பாடில் வரும். மூணாயிரம் வாய்ப்பாடில் பாருங்க, ஐ மூணு பாஞ்சு, ஐம்பதுன்னு ஒரு ஜீரோ போட்டுட்டா இங்கே வந்து ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஏழு ஆறு போனால் மீதி ஒன்று இருக்குது, பக்கத்தில் போட்டால் பன்னெண்டு, நான் மூணு பன்னெண்டு, இருபத்தி நாலு அப்படின்னு வந்துடும். இப்போ இருபத்தி நாலும் ஐம்பதும் மூணாயிரம் பல்லு வருமானம் வராது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், அதுக்கு பதிலாக ரெண்டாயிரம் பல்லு வருமா? கண்டிப்பாக வரும். ஏன்னா இங்கே பாருங்க, ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு, இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ இருபத்தஞ்சும் பன்னெண்டு ஒரு வாய்ப்பாட்டில் வருமானா வராது. இருபத்தஞ்சும் பன்னெண்டு எந்த வாய்ப்பாடுலையும் சேமாக வராது. அப்போ அத்தோடு முடிஞ்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ பாருங்க, வெளியே என்னென்ன நம்பர் இருக்கு பாருங்க, அதை மட்டும் ரெண்டு இன்ட்டு இருங்க மூணா, ஃபர்ஸ்ட் மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு, இதான் வெளியே. கரெக்டாக எந்தெந்த வாய்ப்பாடில் வந்துச்சு? மூணு மூணு ரெண்டு, இதை பெருங்க, மூணு ஒம்பது, ஒம்பது மூணு பதினெட்டு, அவ்வளோதான். இப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? இப்போ பாருங்க, கொஸ்டின் ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்றாங்க, இருபத்தி இங்க இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தி ஒன்றுன்றது பதினெட்டுன்னு ஆயிடுச்சு. கரெக்டாக தானே ஹெச்சிஎஃப்னு சொன்னாங்க. இப்போ ஆப்ஷன்ல எந்த நம்பரை இந்த எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணி சுருக்குன்னா பதினெட்டு வருமோ அதான் விடை. இது நம்ம போன கணக்கிலே பார்த்தோம். ஏன்னா இது இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தொன்னுன்றது போன கணக்குலேயே அதுதான் இருந்துச்சு, கரெக்டா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டாவே நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம், மூணு அப்ளை பண்ணிடலாம். இங்கே பாருங்க, இந்த கொஸ்டின்லையும் மூணு இருக்குதா பாருங்க, அது இருக்கு பாருங்க, மூணு பர்ஃபெக்டாக இருக்குது, சரிங்களா? இது பாருங்க, இங்கேயே ஆன்சர் மூணு தான் கொடுத்துருக்காங்க. மூணு போட்டால் சுருங்கினா பதினெட்டு தான் வரும், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஸோ மதிப்பு தான் மாறி இருக்கு, போகிற ஸ்டெப் ஈஸி. கிளியரா புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த சம் நான் கொடுக்குறேன் டென்த்து புக்ல, நீங்க போடுறீங்களா? அறுபத்தஞ்சு மற்றும் நூத்தி பதினேழின் மீ போ வாவை அறுபத்தி அஞ்சு எம் மைனஸ் நூத்தி பதினேழு சூப்பர் என்ற வடிவில் எழுதினால் எம்மின் மதிப்பு கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், சரிங்களா? ஸோ இப்போ இதுல என்ன மேட்ருன்னா, ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? நான் இதுக்கு வந்து இது மட்டும் இன்ட்டு மட்டும் கொடுக்குறேன், ஏன்னா நீங்க தான் போட போறீங்க. இங்க இங்கே அறுபத்தஞ்சு நூற்றி பதினேழு, இங்கே அறுபத்தஞ்சு இங்கே நூற்றி பதினேழு, அப்போ ஏதோ சம்திங் ராங் ஏதோ இருக்குது, சரிங்களா? ஓகே, இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, இந்த அறுபத்தஞ்சுக்கும் நூற்றி பதினேழுக்கும் நீங்கள் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஆனால் அறுபத்தஞ்சு நூற்றி பதினேழு எந்த வாய்ப்பாடுலேயும் வராது. உங்களுக்கு ஒன்றா சொல்கிறேன், பதிமூணாம் வாய்ப்பாடில் மட்டும்தான் வரும். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்ட்டு சொல்லிட்டேன். நீங்கள் பதிமூ பதிமூணாவது வாய்ப்பாடு வச்சு ஒர்க் அவுட் பண்ணி சொல்லுங்கள். இதுக்கு எக்ஸோட வேல்யூ என்ன வருது பாருங்க, நாலா ரெண்டா ஒன்னா மூணா அப்படின்னு சொல்லுங்க. புரியுதான்னு பாருங்க. மோஸ்ட்லி பெரிய கஷ்டமெல்லாம் கேட்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் கேட்பாங்க. புரியும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.